மகளிருக்கு வந்து இந்த ஆட்சியில வந்து பாதுகாப்புன்றதே கிடையாது.
இல்ல
இல்ல கருப்பு சால்வை போடக்கூடாது, கருப்பு பேண்ட் போடக்கூடாதுன்னா என்ன?
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அது யாருடைய பொறுப்பு?
இல்ல இல்ல
மகளிருக்கு வந்து இந்த ஆட்சியில வந்து பாதுகாப்புன்றதே கிடையாது.
இல்ல
அது வந்து போதை பொருள் வேற அதிகம்.
ஆமா,
இந்த ஆட்சி வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கொடுமை.
ரொம்ப மோசம். அவர் அவரோட டியூஷனும் ரொம்ப மோசமா இருக்கு கொளத்தூர். அவர் டியூஷனை பாத்தீங்கன்னா இன்னும் அசிங்கமா இருக்கு.
எங்க ஆட்சியில எப்படி இருந்தது பாதுகாப்பு? பத்து பன்னெண்டு மணினா கூட தனியா நடப்போம். இப்போ ஒன்பது மணிக்கே நடந்து போக முடியாது.
அம்மா ஆட்சியில தான் வந்து மகளிர் காவல் நிலையமே வந்தது. மகளிர் பாதுகாப்பை அம்மா தான் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அம்மா கண்டா வந்து எல்லாரும் பயப்படுவாங்க. காரணம் என்னன்னா அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அவங்கள்ட்ட அப்படி இருந்தது. கரெக்டுங்களா? அதுல வந்து தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. தவறு நடக்கவும் விட்டதில்லை அம்மா.
அதே மாதிரி இல்ல கருப்பு சால்வை போடக்கூடாது, கருப்பு பேண்ட் போடக்கூடாதுன்னா என்னங்க சட்டை?
பயம் பயம் பெண்களை கண்டா கருப்பு கண்டா பயம் அவங்களுக்கு.
சட்டை என்னங்க சட்டை இருக்கு? அப்ப அதுக்குள்ள கருப்புலாம் போட மாட்டாங்களா?
கருப்பு சிவப்பு புதிய சூரியன்றாங்க. அந்த கருப்பு எடுத்துட்டு சொல்லுங்க ஐயா, எடுங்க.
கருப்பு எடுத்துரு எடு.
அதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு? மானமா இல்ல? எதுக்கு உங்களுக்கு ஆட்சி?
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அது யாருடைய பொறுப்பு?
இல்ல இல்ல இல்ல
இப்ப
ஆளுகின்ற முதலமைச்சரோட பொறுப்புங்க.
இப்ப இருநூறு தொகுதியில ஜெயிப்போம்னு சொல்றாரு.
அதனாலதான் பதவி விலக சொல்றோம்.
ஜெயிப்பாரு ஜெயிப்பாரு, முட்டை வாங்குவாரு,
அத சும்மா
யாரு?
முட்டை முட்டை முட்டையை வாங்குவாரு, பெண்கள் கிட்ட முட்டை வாங்குவாரு.
பாரு, செருப்பாலே அடிப்பாங்க, செருப்பு கழட்டி அடிப்பாங்க. குளத்தூர் வந்தாலே செருப்பால அடிப்பாங்க.
கொட்டு கொட்டு செருப்படி.
சரி,
செருப்படி தொடப்ப கட்ட தான் அவனுக்கு.
ஆஹ் எங்க எடப்பாடி எங்களுக்கு ஆணையிட்டாருன்னா இப்ப அந்த Sirஐ நாங்களே கண்டுபிடிப்போம். எங்க ஐயா இன்னும் ஆணை இல்லை எங்களுக்கு. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியமா கிடையாது.
சட்டசபையில வந்து எதிர்கட்சி எம்எல்ஏக்களை காட்ட மாட்டாங்க.
ஆமா, காட்ட மாட்டேன்றாங்க. அதுக்கான கேள்வி முறைக்கு அவங்களுக்கு அந்தஸ்து கிடையாது.
ம்.
அதனால வந்து எங்க இதுல வந்து சட்டை கீழ்ச்சின்னு வெளியில வந்து அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனா நாங்க சட்டை கேட்கிறோம்ல, நாங்க நெஞ்சில இருக்கிற மஞ்சள் சோறை வெளியே எடுப்போம். ஆனா அவங்க மாட்ட மாட்டேட்டாங்க எங்க கிட்ட. இப்ப மாட்டி இருக்கிறாங்க, அந்த சார் எழுதுறான்னு தெரியல. அதனாலதான் இப்ப ஆர்ப்பாட்டமே நடக்குது. அந்த Sirஐ கண்டுபிடிச்சி இவங்க மஞ்சள் சோறை எடுப்போம், அவங்க மஞ்சள் சோறை எடுப்போம்.
இப்போ Sirஐ கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.
நடந்துனே இருக்கும்.